Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஃபுட் vlog. So இது வந்து பெங்களூரில் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ இந்த மாதிரி சீசன் வந்து அங்கங்கே இந்த மாதிரி நிறைய ஸ்டால் போட்டுருவாங்க. தமிழில் வந்து நம்ம மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம், அதை இவங்க வந்து அவரபேலேன்னு சொல்லிடுறாங்க. நம்ம அந்த மேலே இருக்க அந்த தோலை வந்து எடுக்க மாட்டோம். இவங்க அந்த தோலை எடுத்துட்டு அதிலே வந்து தோசை, அதிலே குழி பணியாரம், அதிலே வந்து வடை, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் செஞ்சு ஒரு ஃபுட் ஸ்டால் மாதிரி அங்கங்கே போடுவாங்க. நான் நிறையா டைம் போயிருக்கேன். பட் வந்து எப்பயுமே வந்து வீடியோவை எடுக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா அதோட குவாலிட்டியும் டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து எனக்கு எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பட்டு, அதுக்கப்புறம் புளி சாதம், பிசிபேலாபாத்து, தக்காளி சாதம், இந்த மாதிரி குழி பணியாரத்தில் வந்து அந்த மொச்சை கொட்டையை வந்து போட்டு தரது, அதுக்கப்புறம் தோசையில் வந்து போட்டு தரது. பாருங்கள், வடையில் போட்டிருக்காங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஸ்டால் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அங்கேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு அங்கேயே வந்து தராங்க. ஸோ எதுவுமே வந்து ஸ்டாக் பண்ணி வச்சு தரதில்லை. இது இல்லாமல் நிறைய பஜ்ஜி வகைங்க, வாழைக்காய் பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி, அப்புறம் இந்த ஐஸ் கோலா வகைங்க, ரைஸ் ஐட்டமில் தக்காளி சாதம், பிசிபேலாபாத், இது நம்ம ஒரு ஐட்டமாகவும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இந்த காம்பினேஷனாகவும் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி சில பேர் வந்து ஸ்டாலில் வந்து இந்த மாதிரி பொடிங்களும் போடுறாங்க. அது இல்லாமல் சாட் ஐட்டம், இந்த ரப்டி ஐட்டம், நார்த் இந்தியன் இந்த ஐட்டம்ஸ்லாம், ஐஸ் கோலா, நிறைய ஜூஸுங்க, இந்த மாதிரியும் வந்து நிறையா இருக்குது. அப்புறம் இந்த ஃபேமஸான அந்த பொட்டேட்டோ அந்த ஸ்வில்லும் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டால் போட்டாங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணுங்கள். என் பையன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணான். ஸோ அவன் வந்து ஐஸ் கோலா கேட்டான். இதுதான் அவன் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறான். ஸோ அவனுக்கு வந்து ஆரஞ்ச் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதான் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.